எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து இட்லி மாவு வந்து எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து இட்லிக்கு மாவுக்கு வந்து இட்லி அரிசி வந்து 1 கிலோ வந்து நைட் நேரமே ஊற வச்சுருங்க. தண்ணியை ஊற்றி கழுவிட்டு அதில் வந்து தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பு வந்து 1/2 கிலோ எடுத்து அதையும் கழுவிட்டு அதுலேயும் தண்ணியை ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போ வந்து கிரைண்டரை வந்து அடுத்த நாள் காலையில் வந்து கிரைண்டரை கழுவிட்டு அந்த கல்லையும் கழுவிட்டு அதை உள்ளே மாட்டிட்டு அது மேலே இருக்கிற அந்த அந்த இதை வந்து திருகி திருகி விட்ருங்க, அந்த இது மாதிரி இருக்கிறத. அப்புறம் வந்து அது மேலே கிரைண்டரை ஓட விட்டுட்டு அதில் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்து அதில் போட்டுருங்க. போட்டுட்டு அதை வந்து நல்லா ஓட விட்டுருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. இப்போ வந்து கொஞ்ச நேரம் ஓடினதுக்கப்புறம் கொஞ்சம் அரைஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு கரண்டி வந்து தண்ணி ஊற வச்சோம்னா அந்த இட்லி அரிசியையும் உளுந்தையும் அந்த அதில் இருக்க அந்த தண்ணியை எடுத்து ஒரு கரண்டியில் ஊற்றிடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து அந்த கொஞ்ச நேரம் கழித்து எடுத்து கையில் எடுத்து அமுக்கி அமுக்கி பாருங்கள் அந்த மாவை. நல்லா எந்த பருப்பு எதுவும் இல்லைன்னா அதை மாவை எடுத்து ஒரு சட்டியில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த அரிசியை வந்து இட்லி அரிசியை வந்து எடுத்து அதையும் வந்து எடுத்து அதையும் கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருங்க. இப்போ வந்து இதான் வந்து உளுந்த மாவு. இப்போ வந்து ஒரு கரண்டி வந்து தண்ணியை எடுத்து அந்த அரிசி மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும்போது அதில் ஊற்றுங்க. நல்லா வந்து இட்லி அரிசியையும் கட்டியாக அரைச்சி எடுங்க. உளுந்த மாவையும் வந்து கட்டியாக அரைச்சி எடுங்க. அதுக்கப்புறம் இந்த கையை வச்சு அந்த மாவு இட்லி அரிசி எடுத்து அரைச்சி எடுத்து பாருங்கள். எந்த இது அரிசி இதுவும் இல்லாமல் மாவாக அரைஞ்சிருச்சுன்னா அதையும் எடுத்து தனியாக வச்சுருங்க. இப்போ வந்து அந்த இட்லி அரிசி கூட அரைஞ்ச மாவு கூட வந்து அந்த உளுந்து மாவையும் எடுத்து உள்ளே போட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா வந்து கட்டி பதமாக வந்து ரெண்டு மாவையும் அரைச்சி எடுத்து அதை தனியாக எடுத்து ஒரு சட்டியில் ஒவ்வொரு சட்டியாக எடுத்து ஒரு அரை அரை சட்டியாக எடுத்து ஊற்றி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கிரைண்டரில் வந்து எல்லா மாவையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கிரைண்டரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி, ஏற்கனவே ஊற வச்ச தண்ணி இருக்குது, இட்லி அரிசியும் உளுந்தையும் முந்தின நாளே ஊற வச்ச அந்த தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை வச்சே நல்லா கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியை எடுத்து அதில் ஊற்றிட்டு அந்த கிரைண்டரை நல்லா கழுவி கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு அதை வந்து நம்ம மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, ஒரு ஒரு சட்டிலையும் மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் வந்து அந்த கிரைண்டரை கழுவுன தண்ணியை எடுத்து அந்த அதில் வந்து அந்த கழுவுன தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி மாவில் கொஞ்சமாக கொஞ்சமாக ஊற்றி வைங்க. ஒவ்வொரு சட்டி நான் ஒரு 4 சட்டிக்கிட்ட மாவு வந்துடுச்சு. இட்லியும் அரிசி மாவு, இட்லி உளுந்து மாவு வந்து இட்லி மாவு வந்து வந்துருச்சு. இப்போ அந்த தண்ணியெல்லாம் அந்த கிரைண்டரில் கழுவி கழுவி அந்த சட்டியில் ஒவ்வொரு சட்டிலையும் ஊற்றி வைங்க. ஊற்றிட்டு நல்லா கழுவி இந்த மாதிரி கழுவி எடுத்துருங்க. கழுவி நல்லா வந்து அந்த கிரைண்டர் கல்லையும் நல்லா கழுவிட்டு அதையும் கிரைண்டருக்கு தண்ணியை ஊற்றி ஊற்றி நல்லா ஓட விட்டு ஓட விட்டு கழுவி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த கிரைண்டரில் இருக்க அந்த தண்ணியை எடுத்து அந்த சட்டியில் இருக்க மாவு சட்டியில் ஊற்றி ஊற்றி வச்சுருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுட்டு, நிறைய தண்ணியை ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஓரளவு ஊற்றி வச்சுட்டு கையை வச்சு அந்த மாவை நல்லா பிசைஞ்சி, உப்பெல்லாம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு சட்டிலையும் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஊற வைங்க. அதை புளிக்க வைங்க. அதை வந்து அதில் ஒரு மூடி வச்சு மூடி வச்சுருங்க. இப்போது ஒரு 3-4 இன்ச்சு உயரமுள்ள சட்டியில் வந்து அதை இடைவெளி இருக்க மாதிரி வச்சுட்டு அதில் வந்து ஒரு மூடியை வச்சு மூடி வைங்க. மாவுக்கும் அந்த தட்டுக்கும் ஒரு 3 இன்ச்சு இடைவெளி இருக்க மாதிரி வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அப்புறம் வந்து அடுத்த நைட்டு வந்து எடுத்து சமைச்சி சாப்பிடுங்க. நன்றி.